ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Costco அப்படின்ட்டு ஒரு லாங் டேர்ம் ஆப் ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ அது வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு ஹை அமௌண்ட் போட்டிருப்பாங்கள்ல, அவங்க எல்லாத்தையுமே அதாவது சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சஸ்பெண்ட் மீன் வந்து நம்ம வந்து டெய்லி ரிசீவ் பண்ணுவோம்ல அமௌண்ட்டை, அந்த அமௌண்ட் வந்து நம்ம ரிசீவ் பண்ண முடியாத மாதிரி வச்சுருந்தாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலை, இதில் வந்து ரெஃபர் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஸோ அதனால் நான் உங்களோட அமௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து யாராவது ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்கள மட்டும்தான் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா போக போக அந்த மினிமம் அமௌண்ட்டு போட்டிருந்தாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்துட்டு இருந்தது. ஸோ அவங்களையும் ஒரேடியாக லாக் பண்ணிட்டாங்க. ஓகேவா? லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஆப் வந்து ஒர்க்கிங்கில் இல்லை, கொஞ்ச நாள் ஒர்க்கிங்கில் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக Costco இதில் வந்து நிறையா மெசேஜ் வந்து குரூப்பில் வந்து வந்துகிட்ருக்கு. ஓகேவா? ஸோ இதை பார்த்தா நீங்கள் எல்லோரும் என்ன நினைப்பீங்க, திருப்பியும் அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கும் போச்சில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதாவது யாரையாவது இன்வைட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம போட்ட அமௌண்ட் நம்மளுக்கு வந்துடும் அப்படின்ட்டு நிறையா பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அந்த அமௌண்ட் நம்மளுக்கு வராது. ஓகேவா? அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒருத்தங்களை இன்வைட் பண்ணி விட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீங்கள் இன்வைட் பண்ணி விட்டுறீங்க, உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து ஒரு இன்வைட் கொடுத்துருக்கீங்க, உடனே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, உங்கள் அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இது வந்து எத்தனை நாளைக்கு அப்படி பண்ணுவாங்க? அதே இது ஒரு நாள் நீங்கள் ஒரு ரெஃபர் கொடுத்துட்டீங்கிறதுக்காக அவங்க பண்ணிவிட்டு, இதே இது ஒரு த்ரீ டேஸ் கழித்து கூட திருப்பியும் சஸ்பெண்ட் பண்ணி வச்சு இன்னொரு ரெஃபரல் கொடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. ஓகேவா? கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லுவாங்க, ரெஃபரல் கம்பல்சரியா அப்படின்னு கேட்டதுக்கு கம்பல்சரி அப்படின்னு சொல்லியாச்சு. லாங் டேர்ம் ஆப்லையும் ஒரு சில ஆப்ஸில் வந்து ரெஃபரல் கம்பல்சரி, அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து ரெஃபரல் கம்பல்சரி அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் இருக்குது. அது வந்து இடையில தான் ரெஃபரல் கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்டார்டிங்லேயே ஜாயின் பண்ணுறோம், எங்களுக்கு தெரியாது, ரெஃபரல் இல்லைனா நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து ரீசெண்டாக தான் அந்த மாதிரி ரெஃபரல் கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணி விட்டுட்டு உங்கள் அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதே இது உங்களுக்கு கீழே ஒருத்தங்களை நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்கல்ல, அப்போ அவங்க யாரை ரெஃபர் பண்ணுவாங்க? அவங்களால ரெஃபர் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்படிங்கும் போச்சில் நம்ம இதுக்காக நம்ம இன்னொருத்தங்களை இன்வைட் பண்ணி விட்டுட்டு, ஸோ அவங்க அவங்களால இன்வைட் பண்ண முடியலை அப்படின்னா அவங்கள ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அமௌண்ட்டை வந்து ரிசீவ் பண்ண முடியாத மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. அப்படிங்கும் போச்சில் அவங்களும் யாரையாவது இன்வைட் பண்ணால் தான் இந்த மாதிரி இவங்களுக்கு வந்துன்னா அவங்களோட இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும், அதாவது ஜாயின் பண்ணணும், நிறைய பேரை ஜாயின் பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க. ரெஃபரல் வந்து கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. யார் ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கு கீழே ஒருத்தவங்களை ஜாயின் பண்ணிகிட்டே கொண்டு போகணும். யாருமே ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஐடியை வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? நம்ம அமௌண்ட் ரிசீவ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் Costco வந்து இப்போது ரீசெண்டாக ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ரிட்டன் வந்து இப்போ வந்து மெசேஜஸ் வந்து Costco தனியாக வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் தயவுசெய்து யாருமே இதில் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்டும் பண்ண வேண்டாம், யாரையுமே ரெஃபர் பண்ணவும் வேண்டாம். ஓகேவா?
ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு கீழே ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணுறீங்களா, அவங்களால ரெஃபர் பண்ண முடியாது. ஸோ அதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. நம்மளை மட்டும் யோசிக்கக்கூடாது, அடுத்தவங்களையும் பற்றி யோசிக்கணும்ல. ஸோ அதனால் சொல்கிறேன், இது தப்பாக ரைட்டாக என்னென்னு எனக்கு தெரியலை. எனக்கு வந்து இது ஒரு அவேர்னஸாக போடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் போடுறேன். அதனால் தயவுசெய்து Costco app வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து டெலிட் பண்ணிடுங்க. அந்த குரூப்லேருந்து கூட ரிமூவ் ஆகி வந்துடுங்க. ஓகேவா? ஏன்னா அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டன் வரப்போகிறது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ரெஃபரல் கொடுத்துட்டீங்க, இப்போ வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுனா உங்களுக்கு அமௌண்ட் வந்து நான் அதாவது ஆட்டோமேட்டிக்காக வர்ற மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே இது ஒரு டூ த்ரீ டேஸ் வருதுன்னு வைங்களேன், நீங்கள் ரெஃபர் பண்ணி விட்டு ஒரு த்ரீ டேஸ் வந்துட்டு திருப்பியும் அவங்க வந்து பண்ணிட்டாங்க, அதாவது ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள் அப்படின்னா தான் நான் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் எத்தனை ரெஃபரல் கொடுக்க முடியும் உங்களால்? அதை யோசிச்சு பாருங்கள். ஒரு சாதாரண இப்போ டீம் வச்சுருக்கவங்கன்னா அது கொடுத்துருவாங்கன்னு வைங்களேன். ஒரு சாதாரண மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா எப்படி உங்களால் ரெஃபர் பண்ண முடியும்? ஒரு ரெஃபரல் ரெண்டு ரெஃபரல் உங்களால் கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே வேணும்னா எப்படி கொடுக்க முடியும்? அவங்க உங்களுக்கு கீழே வர்றவங்களும் எப்படி கொடுக்க முடியும்? ஃபஸ்ட்டு அதை யோசிச்சுக்கோங்க. ஸோ அதனால் இது திருப்பி ரிட்டன் மெசேஜஸ் வருது அப்படிங்கிறதுக்காக தயவுசெய்து யாருமே இதில் வந்து இன்வெஸ்ட்டும் பண்ண வேண்டாம், அமௌண்ட்டும் அதாவது யாரையுமே ரெஃபர் பண்ணவும் வேண்டாம். இதிலே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பணம் சம்பாதிக்க விரும்பினால் சாதாரண வேலை அமைப்பு தானாகவே உங்கள் தயாரிப்பு வருமானத்தை திறக்கும். அதாவது நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணிட்டீங்கனாலே உங்களோட ப்ராடக்ட்டை வந்து அவங்க அன் அன்எக்ஸ்பீரியில் கிடக்குல எக்ஸ்பீரி ப்ராடக்ட் அன்எக்ஸ்பீரி அப்படின்னு இருக்கும். அன்எக்ஸ்பீரி ப்ராடக்ட்டில் வந்து நம்மளுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ எக்ஸ்பீரி ப்ராடக்ட்டில் கிடக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இதை நம்பி இவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தயவுசெய்து வேண்டாம். ஓகேவா? நிறுவனத்தை அவதூறாக பேசினால் நேரடியாக வெளியேறி செல்வேன். ஆப் டவுன்லோட் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு ரிட்டன் டவுன்லோட் பண்ணி, அதாவது எல்லா நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, ரிமூவ் பண்ணிகிட்ருப்பீங்க. இனிமேல் உங்கள் ஆப் லிங்க்கு டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்காங்கங்கிறதுக்காக டவுன்லோட் பண்ணி திருப்பி யாரையுமே ரெஃபர் பண்ணாதீங்க. உங்கள் அமௌண்ட் வந்து கொஞ்ச நாள் வந்துச்சுனாலும் அதுக்கப்புறம் வராது. ஸோ அதனால் ஒரு இது அவேர்னஸாக எடுத்து ஸ்கிப் பண்ணுறது நல்லது. தயவுசெய்து இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.